الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: لا بأس بالغنى لمن اتقى، والصحة لمن اتقى خير من الغنى، إلى آخر الحديث. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான துல்காதா மாதம் பிறை பிறந்து துல்காதா மூன்றாம் நாளிலே ஜும்மா பெருநாளிலே ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஒருங்கு சேர்த்திருக்கிறான். இன்றைய தினம் நமக்காக, நம்முடைய குடும்பத்தினருக்காக, சகோதர சமுதாயத்திற்காக, நம்மிடத்திலே துஆ செய்யும்படி வேண்டிக் கொண்டிருக்கிற நன்மக்களுக்காக நாம் கேட்கிற துஆக்களை கபூல் செய்து அல்லாஹ் புரிந்து கொள்வானாக. அனைவருக்கும் நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் மன நிறைவான வாழ்வையும் தந்தருள்வானாக. வாழும் காலம் நம்பிக்கை நாணயமுள்ள முஸ்லிம்களாக நம்மை வாழச் செய்வானாக. இவ்வுலகிலிருந்து நாம் விடைபெறுகிற போது சஹத், சலாமத், ஆஃபியத், நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு உத்தம சத்திய மூமின்களாக நம்மை ஏற்றுக்கொள்வானாக. நம் அனைவருக்கும் அல்லாஹ் நரக விடுதலை அளித்து நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர், உற்றார் சுற்றார் ஊரார் உம்மத்தார் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சுவனபதியை தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அல்லாஹுடைய கிருபையினாலே ஒரு பக்கம் ஹிஜ்ரி ஆண்டினுடைய மாதம் துல்காதா அடைந்திருக்கிறோம், 11ஆம் மாதம். அதே போன்று மே மாதம் தொடங்கியிருக்கிறது. மே தினத்தை நம் நாட்டு மக்கள் கொண்டாடவிருக்கிறார்கள் வணிகர் தினமாக. மே மாதம் வரும்போதெல்லாம் நம்முடைய உழைப்பு, நம்முடைய சம்பாதித்தல், இது நம்முடைய நினைவுக்கு வருகிறது. உலகிலே வாழும்போது உழைத்து வாழ வேண்டும், முயற்சித்து வாழ வேண்டும், சம்பாதித்து வாழ வேண்டும் என்கின்ற உணர்வுகளை ஊட்டும் மாதமாக இந்த மே மாதம் அதன் 5ஆம் தினம் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். புனித குர்ஆன் வணக்க வழிபாடுகள் பற்றி பேசுகிறது. ஐவேளை தொழுகை, நோன்பு நோற்றல், புனித மக்கா மதீனா சென்று ஹஜ், உம்ரா, ஜியாரா செய்தல், அது அல்லாத எத்தனையோ வணக்க வழிபாடுகள் பற்றி குர்ஆன் பேசுகிறது. அவ்வப்போது நம்முடைய உலமாக்கள் அது பற்றி நமக்கு விவரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில குறிப்பிட்ட ஆயத்துக்களில் தான், வசனங்களில் தான் வணக்க வழிபாடுகள் பற்றி குர்ஆனிலே ஹதீஸிலே பேசப்பட்டிருக்கிறது. அதிகம் அதிகம் குர்ஆன் ஹதீஸிலே பேசப்பட்டிருக்கிற விஷயம், இந்த உலகத்திலே நாம் எப்படி நம்பிக்கை நாணயத்தோடு வாழ்வது, பரிசுத்தமான வாழ்க்கை எப்படி கடைபிடிப்பது என்பது பற்றி அதிக வசனங்கள் வாயிலாக நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொருளாதாரத்தை ஈட்டுவது, வணிகத்திலே ஈடுபடுவது சம்பந்தமான பல்வேறுபட்ட அறிவுரைகள். அதில் ஒரு பகுதியாகத்தான் நாம் கேள்விப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட அந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்திற்கு ஒரு நீண்ட வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயத்து தைனை இறக்கி வைத்திருக்கிறார். நிரம்ப வசனங்கள் நமக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக, உலக வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வது சம்பந்தமாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, வணக்க வழிபாடுகள் மூலமாக நாம் எப்படி அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை, நெருக்கத்தை நாம் பெற முடியுமோ, அடைய முடியுமோ, அதே போன்று ஹலாலான பொருளீட்டுவதன் மூலமாகவும் இறைவனுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய சம்பாதித்தல் சிறப்பானதாக இருக்க வேண்டும், நியாயமானதாக, நம்பிக்கை வாய்ந்ததாக இருக்க வேண்டும், உழைத்து வாழ வேண்டும் என்பது பற்றி நிறைய ஹதீசுகள், ஆயத்துக்கள் நமக்கு எடுத்து ஓதுகின்றன. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள், லா பஅஸ பில் கினா லிமனித்தகா. அல்லாஹ்வுடைய அச்சம் ஒரு முஸ்லிமுக்கு இருப்பதோடு வசதியான வாய்ப்பும் இருப்பது மிகவும் நல்லது என்கிறார்கள். என்னிடத்திலே இரையச்சம் இருக்கிறது என்று மட்டும் ஒருவர் பேசிக்கொண்டிருக்க கூடாது. தமக்கு தேவையான வசதி வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அதே சமயத்திலே உடல் ஆரோக்கியம் இருக்கிறதே, அது வசதி வாய்ப்பை விடவும் மேலானதாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை நாம் கெடுத்து கொள்ளக்கூடாது. வசதி வாய்ப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் நம்முடைய உடல் ஆரோக்கியம். அதையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு போதித்திருக்கிறார்கள். இதை தாண்டி அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த செல்வங்களை கொண்டு போதும் என்ற மனதோடு வாழ்வது, தீபுன் நப்சு என்ற அரபியிலே, கினன் நப்சு என்ற அரபியிலே கூறுவார்கள். அது இன்னும் மிக்க மேலானது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உடுக்க உடையை தந்திருக்கிறான், இருக்க இருப்பிடத்தை தந்திருக்கிறான், உண்ண பருக ஒஜீவனத்தை தந்திருக்கிறான். நமக்கு என்ன குறை என்கின்ற அந்த போதுமென்ற ஒரு மன நிறைவான மனம் இருக்கிறதே, அதை விட சிறப்பானது என்ன இருக்கிறது? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதையெல்லாம் நமக்கு போதித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்கின்ற அந்த மனப்பான்மையோடு நாம் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்திலே அல்லாஹ் இந்த புவியிலே வாரி வழங்கியிருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்துகளை சேகரிக்கிற விஷயத்திலே, பொருளீட்டுகிற விஷயத்திலே நாம் அசட்டையாக இருந்து விடக்கூடாது, சோம்பேறித்தனமாக இருந்து விடக்கூடாது. இறை தூதர்கள் வாயிலாக நமக்கு அது உணர்த்தப்பட்டிருக்கிறது. அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அறிஞர்கள் எடுத்துரைப்பார்கள். மிகப்பெரிய சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், பல்வேறுபட்ட பிணிகளுக்கு ஆளானவர்கள், நலம் பெற்றார்கள், சுகம் பெற்றார்கள். சுகம் பெற்றதற்கு பின்னாலே அவர்களுடைய இருப்பிடத்திலே தங்கத்திலான வெட்டு கிளிகள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மழை மாறி பொழிவது போன்று வெட்டு கிளிகள் வந்து விழ துவங்கிய போது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? தாம் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடை மூலமாக, சௌபு மூலமாக அதை எடுத்துக்கொண்டார்கள், வாரி அணைத்துக் கொண்டார்கள். அவர்களை பார்த்து கேட்கப்பட்டது, அல்லாஹ் உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை தரவில்லையா? நிம்மதியான வாழ்க்கையை தரவில்லையா? இதற்கு நீங்கள் ஆசைப்பட வேண்டுமா என்று கேட்டபோது, இது இறைவனுடைய புறத்திலிருந்து கிடைக்கிற ரஹ்மத், இதிலிருந்து யாரும் நிராசையாக முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இந்த ரஹ்மத் யார் புறத்திலிருந்து கிடைக்கிறது என்று கேட்டால் அல்லாஹுடைய புறத்திலிருந்து. ஒரு மனிதன் அல்லாஹுடைய ரஹ்மத்திலிருந்து ஒருபோதும் நிராசை அடையவே மாட்டான். எனவேதான் நான் அல்லாஹுடைய புறத்திலிருந்து பொழியப்படுகின்ற இந்த தங்க வெட்டுக்கிளிகளை நான் சேகரித்துக் கொண்டேன் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய அந்த நிகழ்ச்சி இருக்கிறதே, ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவாயிருக்கிறது. இவன் அல்லாஹுடைய ரஹ்மத்தை தேடுகிற விஷயத்திலே அவனுடைய அருள் வளம் மட்டுமல்லாது பொருள் வளத்தை தேடுகிற விஷயத்திலே நாம் எந்த ஒரு காலகட்டத்திலேயும் அசந்திருந்து விடக்கூடாது, அசட்டையாக இருந்து விடக்கூடாது. நம்முடைய உடம்பிலே அந்த இளம் ரத்தம் ஓடுகிற வரை நம்மால் எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறதோ அதுவரை நாம் உழைத்து கொண்டிருக்க வேண்டும், பாடுபட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்க போதனையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபின்ற அந்த ஹதீஸ் பலமுறை நாம் கேள்விப்பட்ட ஒன்றுதான். லைஸ கைருக்கும் மன் தரக்க துன்யாஹு லி ஆகிரத்திஹி வலா மன் தரக்க ஆகிரத்தஹு லி துன்யாஹு ஹத்தா யனால மின்ஹா என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். உங்களிலே சிறந்தவர் ஆகிரத்துக்காக துனியாவை விட்டவராகவும் இருக்க மாட்டார், துனியாவுக்காக ஆகிரத்தை விட்டவராகவும் இருக்க மாட்டார் என்றார்கள். அப்படியானால் உங்களுடைய சிறந்தவர் யார் என்று கேட்டால், துனியாவிலேயும் அவர் நலமோடு வளமோடு வாழ வேண்டும், ஆகிரத்தையும் விட்டுவிடக்கூடாது, ஆகிரத்திற்கான தங்கரிய பொருள்களையும் சேகரித்துக் கொண்டிருக்க வேண்டும். இன்றைக்கு துனியாவிலே நாம் பஞ்ச பராரியாக இருந்தோம் என்றால் மக்கள் நம்மை தூற்றுவார்கள், நம்மை நெருங்க மாட்டார்கள், நம்மை மதிக்க மாட்டார்கள். எனவே துனியாவையும் நாம் விட்டுவிடக்கூடாது. நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். நம்மை நம்பி வந்திருக்கிற நம்முடைய துணைவியர், நாம் பெற்ற பிள்ளைகள், அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கான அந்த பொருளாதார வசதிகள் தேவையா இல்லையா? எனவே நீங்கள் துனியாவிலே அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த நியமத்துகளை ஈட்டி பெறுவதில் முயற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். ஆகிரத்து என்கின்ற காரணத்தை காட்டி துனியாவை நீங்கள் புறம் தள்ளி விடாதீர்கள். அதே போன்று துனியா துனியா என்றே பேராசை பிடித்து வாழாதீர்கள், மோகம் பிடித்து பித்து பிடித்து வாழாதீர்கள். ஆகிரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கி வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போதித்திருக்கிறார்கள் என்று கேட்டால், வணிகர் தினம் கொண்டாடப்படக்கூடிய இந்த காலகட்டங்களிலே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன எடுத்து சொல்கிறது என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எடுத்த மாத்திரத்திலே வாசித்த அந்த அற்புதமான வசனம், ஜும்மா பெருநாளிலே நீங்கள் தொழுகையை நிறைவேற்றி விட்டீர்கள் என்றால், ஃபைதா குதியத்து ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, பூமியிலே நாலா பக்கம் நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தேடி பெறுங்கள். வதுகுருல்லா, அல்லாஹ்வை நீங்கள் திக்ரு செய்த வாருங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஜும்மா நாள் என்றால் அத்தனை மக்களும் ஒவ்வொரு ஊர்களையும் ஜும்மா தொழுகை நிறைவேற்ற ஒருங்கு சேர்ந்தாக வேண்டும். அதில் சிந்தித்தும் மாற்று கருத்து கிடையாது. மற்ற மற்ற வேலை தொழுகையிலே நாம் எங்கெங்கோ இருப்போம், இருக்கின்ற இடங்களிலே நாம் தொழுது கொள்வோமானால் ஜும்மா நாளை பொறுத்தவரை ஊர் மக்கள் யாவரும், முஸ்லிம் மக்கள் யாவரும் அனைவரும் ஒன்று கூடி தொழ கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி தொழுத கையோடு அடுத்து நாம் செய்ய வேண்டிய வேலை என்னவென்று கேட்டால், அல்லாஹுடைய அருள் வளத்தை தேடி, பொருள் வளத்தை தேடி நீங்கள் உடனடியாக நீங்கள் வெளியே விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவு பிறப்பிக்கிறான் என்று கேட்டால் சற்று யோசித்து பாருங்கள். வணக்கம் வணக்கம் என்றே நாம் வாழ்ந்து விட முடியாது. வணக்கம் மிக முக்கியமான ஒரு விஷயம், இறைவனை நெருங்க, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற. அதே போன்றுதான் வியாபாரத்தின் மூலமாக, தொழிலின் மூலமாக, நியாயமான முறையிலே வணிகம் செய்வதன் மூலமாகவும் நாம் அல்லாஹ்வுடைய அன்பையும் நெருக்கத்தையும் நாம் பெற முடியும். இன்றைய காலகட்டத்திலே பலரும் பல மாதிரியாக தொழில் செய்கிறார், ட்ரிக்குகளோடு தந்திரங்களோடு செய்கிறார்கள். அது அவருடைய விருப்பம். நாம் பார்த்திருக்கலாம், பத்திரிகைகளிலே பார்த்திருக்கலாம், ஒரு சின்ன நிகழ்ச்சியை எழுதியிருப்பார்கள். ஒரு பேருந்திலே ஒருவர் ஆப்பிள் வியாபாரம் பண்ணுகிறார். ஒரு ஆப்பிள் 30 ரூபாய் என்று மக்களிடத்திலே கூவி விற்பனை செய்கிறார். 25 ரூபாய்க்கு தாருங்களே என்கிறார்கள். தர மறுக்கிறார். யாரும் வாங்கவில்லை. திரும்பி சென்று விடுகிறார். ஒவ்வொரு பேருந்திலேயும் ஏறி ஏறி இறங்குகிறார். அடுத்து ஒருவர் வருகிறார். அதே 30 ரூபாய் சொல்லுகிறார். 25 ரூபாய்க்கு தாருங்கள் என்று கேட்டபோது 25 ரூபாய்க்கு தந்து விடுகிறார். நிமிஷத்திலே கூடை காலியாகி விடுகிறது, ஆப்பிள் தீர்ந்து விடுகிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளையும் கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் அந்த முதியவரிடத்திலே சென்று, நீங்கள் அப்படி செய்திருக்கலாமே, 30 ரூபாய் சொல்லி கூவி விற்பனை செய்த நீங்கள் 25 ரூபாய்க்கு தந்திருந்தார். இதோ ஒரு இளைஞன் ஒரு நிமிஷத்திலே தம்முடைய ஆப்பிள் அத்தனையும் விற்று தீர்த்து விட்டானே, உங்களுக்கு அது நன்மையாக இருந்திருக்குமே. அப்போது அவர் சொன்னார், கூடை ஒன்று, கூடை ஒன்று, நபர்கள் ரெண்டு என்று சொன்னார். நான் தான், என்னுடைய மகன் தான் விற்பனை செய்தார். நாங்கள் இருவரும் என்ன பேசிக்கொள்கிறோம் என்று கேட்டால், முதலிலே நான் 30 ரூபாய் என்று சொல்லி விற்பனை செய்வேன், வாங்க மாட்டார்கள். நான் வெளியேறி விடுவேன். அதற்கு பின்பு அதே கூடையை என்னுடைய மகனிடத்திலே கொடுப்பேன். அவர் சென்று 30 ரூபாய் சொல்லி 25 இப்படி சொன்னால் தான் விற்பனையாகிறது, இல்லாவிட்டால் விற்பனையாகாது. இப்படியெல்லாம் ட்ரிக்குகள், தந்திரங்கள் மூலமாக ஒரு பக்கம் வியாபாரம் நடைபெற்ற போதும் கூட, அருமை சகோதரர்களை பெறும் நம்முடைய மார்க்கம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிற ஒரு உண்மை என்னவென்று கேட்டால், நம்பிக்கை நாணயமுள்ள ஒரு வியாபாரியாக நாம் இருக்க வேண்டும். என்ன தொழிலே ஈடுபட்டாலும் சரி, அது வியாபார தொழிலாக இருக்கட்டும், மற்ற வாகன ஓட்டிகளாக நாம் இருந்தாலும் சரி, எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்மிடத்திலே நியாயம் இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும், வாய்மை இருக்க வேண்டும், தூய்மை இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்தார்கள், அத்தாஜிரு சதீகுல் அமீன், பலமுறை கேள்விப்பட்ட ஹதீஸ், அந்நபியீன வ சுத்தீகீன வ சுஹதா என்று சொன்னார்கள். நம்பிக்கை நாணயத்தோடு வியாபாரம் செய்கிற ஒரு வியாபாரி இருக்கிறாரே, மறுமை நாளிலே இறை தூதர்களோடு சுவனத்திலே இருப்பார், சித்திகின்களோடு மட்டுமல்லாமல் சுகதாக்களோடு இருப்பார் என்று சொன்னார்கள். ஆனால் வியாபாரம் செய்கிற போது, தொழில் செய்கிற போது உண்மையோடு வாய்மையோடு செய்ய வேண்டும், பரிசுத்தமான முறையிலே ஹலாலான முறையிலே ஈட்ட வேண்டும். அவர்களுக்குத்தான் இந்த பாக்கியம் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னார்கள்? மறுமை நாளிலே நல்ல முறையில வியாபாரம் செய்யக்கூடியவர் அவர் சுவனத்திற்கு செல்வார் என்று பொதுவாக சொல்லியிருக்கலாம். அவர் ஒரு ஜன்னத்தி சுவனவாதி என்று சொல்லியிருக்கலாம். இறை தூதர்களோடு இருப்பார்கள் என்று ஏன் சொன்னார்கள் என்றால், இறை தூதர்கள் அப்படி நாணயமான முறையிலே தொழில் செய்தார்கள். எனவே அவர்களோடு அல்லாஹ் என்ன செய்கின்றான்? இந்த உலகத்திலே எந்தெந்த முஸ்லிம்கள், எந்தெந்த மக்கள் உண்மை நாணயத்தோடு நம்பிக்கை தன்மையோடு தொழில் புரிகிறார்களோ அவர்களை அந்த இறை தூதர்களோடு அல்லாஹ் மறுமை நாளிலே ஜன்னத்திலே சேர்க்கிறான் என்பதுதான் காரணம். நாம் அறியாத ஒரு விஷயம் அல்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நஜ்ஜாராக இருந்தார்கள், ஒரு ஆசாரியாக இருந்தார்கள். ஆசாரியாக இருக்க போய்த்தான் கப்பல் கட்டும் பணியிலே ஈடுபட்டார்கள். கைத்தொழில், அருமையான கைத்தொழில். குரானிலே அவர்கள் கப்பல் கட்டிய விஷயம் நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சுவனத்திலிருந்து இறங்குகிற போது சொர்க்கத்து இலைகளை வைத்துத்தான் தங்களை மறைத்து கொண்டு வந்தார்கள். அப்போது துணிமணிகள் எல்லாம் தயாராகவில்லை. ஜபரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து இலவம் பஞ்சை கொண்டு வந்து அந்த பஞ்சை கொடுத்து நூல் நோர்க்கும்படி சொன்னார்கள், நெசவு தொழிலில் ஈடுபடும்படி சொன்னார்கள். அதை கற்றுக் கொடுக்கவும் செய்தார்கள். எப்படி நெசவு செய்வது என்பதை கற்றுக் கொடுக்கவும் செய்தார்கள். கற்றுக் கொடுத்தார்கள், நூல் நெய்தார்கள், ஆடைகள் தயார் செய்தார்கள். அதற்கு பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அருமை துணைவியார் ஹவ்வா, நம்மளுடைய ஆதிபிதா ஆதம் ஹவ்வா இருக்கிறார்களே, அவர்கள் அந்த ஆடை அணிந்தார்கள் என்று பார்க்கிறோம். அங்கே அவர்கள் கைத்தொழில் மூலமாக தங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்கிற விஷயத்தை நாம் பார்க்கிறோம். நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்வார்கள், அவர்கள் ஒரு சிறந்த டைலராக இருந்தார். ஹையாத் என்பார்கள் டைலருக்கு. அவர் என்ன செய்வார் என்றால், கையினாலேயே அவர் துணிமணிகளை தைப்பார். ஊசியை கோர்க்கிற போது சுபானல்லா என்பார், ஊசியை வெளியெடுக்கிற போது அல்ஹம்துலில்லாஹ் என்பார். அதனுடைய ஒரு பரக்கத்தின் காரணம். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம் தான். நாம் செய்யும் தொழில் தெய்வம் என்பார்கள் மாற்று மத சகோதரர்கள். நாம் செய்யும் தொழிலிலே ஒரு பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்றால் தொழிலுக்கு மத்தியிலேயே நாம் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் போன்ற அந்த திருக்கலிமாக்களை நாம் ஓதினோம் என்றால் நிறைந்த ஒரு பரக்கத்து கிடைக்கும். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு டைலராக இருந்து அந்த ஒரு பரக்கத்தை பெற்றிருக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறந்த கட்டடக்கலை நிபுணராக திகழ்ந்த காரணத்தினால் தான் அவர்கள் அருமையான முறையில் புனித காபத்துல்லாவை அவர்கள் நிறுவி காண்பித்தார்கள். தங்களுடைய அருமை மைந்தர் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கொத்தனாரை போன்று செயல்பட்டார்கள். அதற்கும் ஒரு திறமை வேண்டும் அல்லவா? கட்டடக்கலை நிபுணராக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இப்படி நாம் வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு இறை தூதர்களும் ஒவ்வொரு வகையான தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜவுளி தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மிக பிரமாதமான முறையிலே நம்பிக்கையோடு நாணயத்தோடு அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வியாபார சரக்குகளை ஷாமுக்கு சென்று வியாபாரம் செய்துவிட்டு திரும்பிய போது அவருடைய நம்பிக்கை நாணயத்தை பார்த்துத்தான் அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தூது அனுப்பி அவர்களை திருமணம் முடித்தார்கள் என்கின்ற தகவலை, அந்த நிகழ்வை நாம் தெரிந்திருக்கிறோமா இல்லையா? அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, வணிக தினம் கொண்டாடப்படக்கூடிய இந்த மே மாதத்திலே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இந்த வணிகம் பற்றி என்ன பேசுகிறது? வியாபாரத்தை பற்றி, தொழிலை பற்றி, சம்பாதித்தல் பற்றி என்ன பேசுகிறது? நமக்கு சக்தி இருக்கிற வரை, நம்முடைய ரத்தம் சூடாக இருக்கிற வரை, முடியுமானால் நம்முடைய இறுதி மூச்சு வரை ஏதாவது ஒரு வகையிலே நம்முடைய உழைப்புகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகர்ந்தார்கள், அல் பையானி பில் ஹியாரி மாலம் யத்தஃபர்ரகா. வியாபாரியும் சரி வாடிக்கையாளரும் சரி இருவரும் ஒரே சபையில இருக்கிற வரை அவர்களுக்கு இஷ்டம் இருக்கிறது. இருவரும் அந்த வியாபாரத்தை தொடரவோ வியாபாரத்தை முறித்து கொள்ளவோ. அதே சமயத்திலே ஃபைன் சதக்காவ பையனா, இருவரும் உண்மை பேசி அந்த வியாபார பொருளுடைய அந்த உண்மை தன்மையை எடுத்து சொல்லி, இவர் காசு தந்தார் என்றால், பணம் தந்தார் என்றால் அந்த காசு பணத்தினுடைய உண்மைத்தன்மையை எடுத்து சொல்லி, சாதிக்காக இருந்து உண்மையோடு வாய்மையோடு அந்த தொழிலில் அவர்கள் ஈடுபட்டார்கள் என்றால் பூரிக்கலகுமா ஃபி பையிம், அவருடைய வியாபாரத்தில் பரக்கத்து உண்டாகும். நன்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே சமயத்துல வெயின் கத்தபாவ கதபா, அந்த வியாபார பொருள்களிலே சில கோளாறுகள் இருக்கும், குறைகள் இருக்கும், அதையெல்லாம் மறைத்து வியாபாரம் செய்தார்கள் என்றால் முஹிக்கத்து பரக்கத்து பைஹிமா, பரக்கத் அளிக்கப்பட்டு போய்விடும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே வியாபாரத்துறையிலே வணிகத்துறையிலே ஈடுபடக்கூடியவர்கள் இது போன்ற ஹதீசுகளை என்றைக்கும் நினைவில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு பொருள் அதனுடைய குவாலிட்டி என்ன, அதனுடைய தராதரம் என்ன, இதன் தராதரத்திற்கு இதுதான் விலை, இதன் தராதரத்திற்கு இதுதான் விலை என்கிற அந்த உண்மைகளை சொல்லி வியாபாரம் செய்கிற போது நம்மை நாடி நம்மை தேடி கஸ்டமர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். உண்மையை சொல்லுகிற போது கஸ்டமர்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்து கொண்டே இருப்பார்கள். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு போதிக்கிறார்கள். மறுமை நாளிலே மூன்று பேரை அல்லாஹ் ஏறிட்டும் பார்க்க மாட்டான். அவர்கள் ஒருவர் என்னவென்றால் பிறருக்கு தர்மம் செய்துவிட்டு அதை எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்பவர். நான் இன்னாருக்கு இவ்வளவு உதவிகள் செய்திருக்கிறேன் என்று பகிரங்கப்படுத்திக் கொண்டிருப்பவரை அப்படி பகிரங்கப்படுத்தக்கூடாது. இது அல்லாஹுக்கும் நமக்கும் இடையிலான ஒரு விஷயம். அதனுடைய பாக்கியங்கள், அதன் மூலமாக கிடைக்கிற நன்மைகள் நற்கூலிகளை அல்லாஹ் வழங்குவான் என்று அல்லாஹ் பக்கம் நாம் திருப்பி விட வேண்டும்.
இவரையும் அல்லாஹ் மறுமை நாளிலே ஏறிட்டும் பார்க்க மாட்டான். இரண்டாம் அவர் வல் முஸ்பிலு இசாரஹு, கைலியை கட்டுகிற போது கையிலே இறக்கி கட்டக்கூடியவர், தரையிலே கையினுடைய ஓரம் படுகின்ற அளவுக்கு அவரும் அல்லாஹுவால் புறக்கணிக்கப்படுகிறார்கள். மூன்றாம் அவர் தான் வல் முன்ஃபிக்கு சில் அத்தஹு பில் கதிப், பொய் சொல்லி வியாபாரம் பண்ணக்கூடியவர். ஒருபோதும் பொய் சொல்லவே கூடாது. உண்மையை சொல்லி வியாபாரம் செய்தோம் என்றால் அல்லாஹுனுடைய அந்த கருணை பார்வையும் கிடைக்கும், நமக்கு அதில் நிறைந்த ஒரு பரக்கத்தும் கிடைக்கும். அருமை சகோதரர்களே, இந்த மாதத்திலே மே மாதத்திலே இது போன்ற விஷயங்களை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம் வியாபாரிகள் நியாயமான முறையில் லாபம் வைத்து, இதை நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், ஓரளவுக்கு கஸ்டமர்களுக்கு பயன்படுகின்ற அளவுக்கு. எல்லாருமே வசதி படைத்தவர்களாக இருக்க மாட்டார்கள், செல்வந்தர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்களே மீடியமாக இருக்கக்கூடியவர்கள், ஏழை எளியோரெல்லாம் பொருள்கள் வாங்க வருகிறார்கள். அவர்களுடைய அந்த சூழ்நிலையெல்லாம் அனுசரித்து நாம் வியாபாரம் செய்கிற போது நம்முடைய தொழிலில் ஒரு பரக்கத்து உண்டாகும். அவருடைய பேச்சுவார்த்தையிலே நாம் தெரிந்து கொள்ள முடியும், இவர் குடும்பத்திலே சிரமத்தில் இருக்கக்கூடியவர், இவருக்கு நாம் என்ன செய்யலாம், விலையை குறைக்கலாம் என்று. இதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எவ்வளவு அழகான விஷயம் பாருங்கள். அல் ஜாலிபு மர்சூக்குன் வல் முஹ்தக்கிரு மல்ஊன் என்றார்கள். யார் குறைந்த லாபத்தை வைத்து வியாபாரம் செய்கிறாரோ அவருக்கு ரிசுக்கு அதிகரித்து கொண்டே போவோம் என்கிறார்கள். அல் ஜாலிபு என்றாலே அதற்கு அரபியிலே டிக்ஷனரியிலே சொல்லப்படுகிற விளக்கம் என்னவென்று கேட்டால், அல்லதி யஜ்லிபு ஸலஅத பி ரிப்ஹின் யசீர், ரிபஹ யசீர் என்றால் குறைந்த லாபம். குறைந்த லாபத்தை கொண்டு வியாபாரம் செய்யக்கூடியவர் இருக்கிறாரே, அவருடைய ரிசுக்கிலே ஒரு பரக்கத் அபிவிருத்தி உண்டாகி கொண்டே இருக்கும். வல் முஹ்தக்கிரு மல்ஊன் என்றார்கள். யார் பதுக்கி வியாபாரம் பண்ணுகிறாரோ அவர் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவராக ஆகிவிடுவார். சில அத்தியாவசிய பொருள்கள் சில சமயங்களிலே அது விலை ஏறட்டும் என்று பதுக்கி வைத்திருப்பார்கள். அதன் காரணமா மக்கள் சிரமப்படுவார்கள். பதுக்கல் பேர்வழிகளை நம்முடைய மார்க்கம் கடுமையாக கண்டிக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள், மன் இத்தக்கர அலல் முஸ்லிமீன தஆமன், யாராவது ஒருவர் முஸ்லிம்களுக்கு எதிராக அல்லது மற்ற மக்களுக்கு எதிராக உணவை பதுக்கி வைத்து அத்தியாவசிய பொருளாக இருக்கும், அதனுடைய விலை ஏறட்டும், நாம் நிகர லாபம் பெறலாம், அதிக லாபம் பெறலாம் என்கின்ற ஆசையோடு பதுக்கி வைத்தார் என்றால் லரபகுல்லா பில் ஜுதாம், அல்லாஹ் அவருக்கு வெண்குஷ்ட வியாதியை தந்து சோதிப்பான். வல் இஃப்லாஸ், அவர் வறுமையிலே வாடுகின்ற நிலைமை உண்டாகும், ஏழ்மையிலே சிக்கிக் கொள்கிற நிலைமை உண்டாகும் என்றெல்லாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை எப்படி சீரமைத்துக் கொள்வது, நாம் சீர்திருத்தம் செய்து கொள்வது என்பது பற்றி நமக்கு பேசியிருக்கிறார்கள். அன்பான பெருமக்களே, மே மாதம் இந்த மாதத்தில் இது போன்ற குர்ஆன் ஹதீஸினுடைய அறிவுரைகளை நாம் நல்ல முறையிலே கடைபிடிக்கிற போது நாம் ஈருலகத்திலே வாழ்வாங்கு வாழ்வதற்கு, வளம் கொழிக்க வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அனைவரும் உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். இந்த குர்ஆன் வசனத்தை என்றைக்கும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகை நிறைவு செய்யப்பட்டு விட்டால் நீங்கள் பூமியிலே நானா பக்கம் பரவி விரவி சென்று அல்லாஹுடைய ஃபதுலை, அல்லாஹுடைய அந்த பொருள் வளம், ஃபதுலுல்லா என்றால் பொருள் வளத்தை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹுவை நீங்கள் ஒருபோதும் மறக்காதீர்கள், என்றைக்கும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற அந்த வசனம் மட்டுமல்லாமல் நம்முடைய உடம்பிலே சக்தி இருக்கிற வரை நாம் நம்மால் இயன்ற அளவுக்கு ஒரு ஹலாலான சம்பாத்தியத்தில் ஈடுபட வேண்டும். எந்த காலத்திலும் ஹராமான முறையிலே பொருளீட்டவே கூடாது. நம்முடைய ஊர்களிலே பல ஊர்களிலே சில தப்புகள் நடக்கிற, சீட்டாடுகிறார்கள். வாடகை வீட்டிலே சென்று ஒரு கூட்டமே இளைஞர்களே சென்று சீட்டாடுகிறார்கள். நம்முடைய ஊரிலேயும் ஒரு பகுதி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சீட்டாடுவதன் மூலமாக கிடைக்கிற அந்த பணம் அது ஹலாலான பணமா? அது ஹராமான பணம் அல்லவா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, சம்பந்தப்பட்டவர்கள் உஷாராக வேண்டும். இதன் காரணமாக நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்து இருக்காது, நம்முடைய குடும்பத்திலே செழிப்பு இருக்காது, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்காது. நமக்கு எது ஹலால் எது ஹராம் என்று நம்முடைய மார்க்கத்திலே தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டதற்கு பின்பும் கூட நாம் ஹராமை நோக்கி விரைகிறோம். அந்த சீட்டாடுதல் மற்றும் இது போன்ற அந்த தொழில்களில் ஈடுபடுகிற போது அது நம்முடைய குடும்பத்திற்கு கேவலம் மட்டுமல்ல, நம்முடைய முஸ்லிம்களுக்கும் அது அசிங்கமாகிவிடும். எனவே அது போன்ற அந்த தீய காரியங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற முறையிலே குர்ஆன் ஹதீஸினுடைய அந்த அறிவுரைகள் பிரகாரம், போதனைகள் பிரகாரம் வாழ்ந்து நம் எல்லோருமே முஸ்லிம்கள் யாவரும் மற்ற எல்லோருமே நல் வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.